Hi guys, welcome to Abi Lucky vlog. இன்னைக்கு vlogல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தையல் மிஷினுக்கு உண்டான ப்ரெஷர் ஃபுட்டர் ஐட்டம்ஸ் தான். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தையல் மிஷினில் வந்து gathering footer, picot footer, hemming footer, aari footer, one side footer, zipper footer, இந்த மாதிரி எல்லா விதமான ஃபுட்டர் ஐட்டம்ஸ் கேட்குறீங்க. உங்களுக்கு தனித்தனியாக வேணும்னாலுமே நம்ம கடையில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஷாப் விசிட் பண்ணியுமே நீங்கள் எடுத்துக்கலாம். நம்மளோட ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்கி ஸ்விங் சிஸ்டம் நம்பர் 58 தெற்கு மாரட் வீதியில் லொக்கேட் ஆயிருக்கு. இந்த ப்ரெஷர் ஃபுட் காம்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஆர்டர்ஸுமே எடுத்துகிட்டு இருக்கோம். உங்களுக்கு எந்த ஊராக இருந்தாலுமே கொரியருமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொரியருமே நீங்கள் அவைலபிள் பண்ணிக்கலாம். ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி நீங்கள் இந்த பொருளை வந்து வாங்குற மாதிரி இருக்கும். கேஷ் ஆன் டெலிவரி இன்னும் அவைலபிள் பண்ணல. ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி நீங்கள் வந்து இது டெலிவரி எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த ப்ரெஷர் ஃபுட் காம்போக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொரியர் சார்ஜ் மட்டும் நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ப்ரெஷர் ஃபுட் காம்போவில் வந்து என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் வருது அப்படின்ற வீடியோ தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் ஸ்விங் மிஷினுக்கு வந்து ரொம்பவே கரெக்டாக இருக்கும். அதாவது ஜாக்கு, ஜுக்கி, சிர்பா, சிங்கர், ஜின்னு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சைனா பிராண்டில் என்ன பிராண்ட், எஃப்டிஎம், எட்ஜு, இந்த மாதிரி நிறைய பிராண்டஸ் இருக்குது. அது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இது யூஸ் ஆகும். இதில் வந்து 20க்கு மேலே தான் இருக்குது. 21, 22 கிட்டே இருக்குது. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23. அதாவது ஸ்க்ரூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்க்ரூ 4 ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. ஸ்க்ரூ டிரைவர் ஒன்று, இந்த டேப்பு மெஷரிங் டேப் ஒன்று, அதுக்கப்புறம் இது வந்து குயிக் சேஞ்சர். இது எல்லா ஃபுட்டரையுமே மாற்றி போடுறதுக்காக யூஸ் ஆகும். இது எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து ரெகுலர் ஃபுட்டர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா P360 இந்த மாடல். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 35161 அந்த மாடல், அதாவது லெஃப்ட் ரைட் இது ரெண்டுமே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா P363 stone அடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. ஒன் சைட் ஃபுட்டரில் லெஃப்ட் சைட் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெம்மிங் ஃபுட்டர். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா CRCL guide சொல்லுவாங்கள்ல, பாந்து நண்டுக்கல் அப்படி சொல்லுவாங்க. இந்த ப்ரெஷர் ஃபுட்டர் இது வந்து ஒன் ஆக்ஷன் ப்ரெஷர் ஃபுட்டர்னு சொல்கிறாங்க. இதில் லெஃப்ட் ரைட்டு ரெண்டுமே இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சுருக்கம் வைக்கிறது கேதரிங் ஃபுட்டர் P9952 இந்த மாடல். இதுவுமே கேதரிங் தான். இது கேதரிங்கில் நான் அட்ஜஸ்ட்மெண்ட் கேதரிங் P5 ரெண்டு துணி வச்சு நீங்கள் கேதரிங் பண்ணிக்கலாம். இது ஹெம்மிங் ஃபுட்டரில் வந்து உங்களுக்கு என்ன சைஸஸ் வேணாலுமே நம்ம இது கொடுத்துட்ருக்கோம்.
இதில் வந்து எல்லா சைஸஸுமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தனியாக வேணும்னாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நூல் பைப்பிங் அடிப்பாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குண்டான footer, invisible zipper footer, aari footer. இது வந்து பார்த்தீங்கன்னா கார்னர் ஃபூட்டர். இதில் நிறைய பேர் கேட்டால் T3 pressure footer. ஆக்சுவலாக இந்த காம்போவில் வந்து நிறைய இல்லாமல் வந்துச்சு. நாங்கள் வந்து இதெல்லாமே போட்டு அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இந்த காம்போவோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா லக்கி ப்ரெஷர் ஃபுட்டர் காம்போ அப்படின்னு நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக் அந்த மாதிரி அடிக்கிறது. இது வந்து பனியன் கிளாத் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் அடிக்கிறது. பனியன் கிளாத் அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன ஐட்டம் வருது அப்படின்றது, டேப் ஒன்று வரும், டேப் ஒன்று, ஸ்க்ரூ டிரைவர் ஒன்று. ஸ்க்ரூ வந்து எக்ஸ்ட்ராவே 4 பீஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து ஸ்க்ரூ வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை ஸ்க்ரூவுக்கு பதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி pressure foot adjuster, quick changer அப்படின்ற இந்த ஃபுட்டர்லாம் போட்டு நீங்கள் ஈஸியாக ப்ரெஸ் பண்ணி லாக் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சேஞ்சருமே இருக்குது. இது எல்லாமே சேர்த்து தான் காம்போ பெஸ்ட் ரேட்டுக்கு கொடுத்துட்ருக்கோம். இது இந்த ப்ரெஷர் ஃபுட்டர் காம்போ வந்து பார்த்தீங்கன்னா லக்கி ப்ரெஷர் ஃபுட்டர் காம்போ அப்படின்ட்டு நாங்கள் வந்து இதுக்கு நேம் வச்சுருக்கோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் மூவிங். இது வந்து நான் ஒரு ஷார்ட்ஸ் தான் வந்து நம்ம லக்கி ஸ்விங் சிஸ்டம் யூடியூப் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் தான் போட்டோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது வந்து ஒரு 20 பீசஸ்க்கு மேலே நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் போட்டோம். எல்லாமே வந்து சோல்ட் அவுட் ஆகிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஃபூட்டர் காம்போ போட்டிருக்கோம். இந்த ஃபூட்டர் காம்போக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்களில் வந்து ரொம்பவே ரெஸ்பான்ஸ் கொடுக்குறீங்க. ரொம்ப ரொம்ப thanks. இந்த ப்ரெஷர் ஃபூட்டர் மட்டும் இல்லாமல் ஜாக்கோட ஒரிஜினல் ஸ்பேர் பார்ட்ஸ், லுக்கியோட ஒரிஜினல் ஸ்பேர் பார்ட்ஸ், தையல் மிஷினுக்கு உண்டான உதிரி பாகங்கள் எல்லாமே நம்ம கடையில் கிடைக்கும். தேவைப்படுறவங்க கடையை விசிட் பண்ணியுமே வாங்கிக்கலாம். நம்ம ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக் தையல் மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் இன் ஆல் எல்லா மாடல் மிஷினுமே கிடைக்கும். ஜின்னு தையல் மிஷினுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மாடல் மிஷினுமே கிடைக்கும். சிறுபா, சிங்கர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜின்னு, இந்த மாதிரி எல்லா பிராண்டட் மிஷினுமே வந்து நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஜாக்ல ஆல் இன் ஆல் மாடல் எல்லா மிஷினுமே நம்ம கடையில் கிடைக்குது. தையல் மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ரேட்கே நீங்கள் வந்து நம்ம கடையில் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சிங்கரோட பிராண்ட் மெரிட்ல வர சின்ன மிஷின், பெரிய machine, SV, TA, umbrella model, Workmate model, இந்த மாதிரி தையல் மிஷின் எல்லாமே நம்ம கடையில் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க கடையை விசிட் பண்ணியுமே வாங்கிக்கலாம். நம்மளோட இன்னொரு பிரான்ச் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோப்பூர் அப்படின்ற இடத்துல வந்து லொக்கேட் ஆயிருக்கு. திருமங்கலம், மதுரை டு திருமங்கலம் முன்னாடியே வந்து தோப்பூர் அப்படின்ற இடத்துல வந்து லொக்கேட் ஆயிருக்கு. நீங்கள் அங்கே வந்து மிஷின் வேணாலும் இப்போதைக்கு எடுத்துக்கலாம். அதை பற்றின வீடியோ சீக்கிரமாகவே நான் போடுறேன் உங்களுக்கு. இந்த ப்ரெஷர் ஃபுட்டர் காம்போ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடையை விசிட் பண்ணியுமே வாங்கிக்கலாம். ஆன்லைன் ஆர்டர்ஸுமே எடுத்துக்கலாம். ஓகே, நன்றி மக்களே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 58 தெற்கு மாரட் வீதியில் லொக்கேட் ஆயிருக்கு. லக்கி ஸ்விங் சிஸ்டம் நம்ம கடையோட நேமு. நீங்கள் கடையை விசிட் பண்ணி இந்த மாதிரி மிஷின்ஸ் வந்து எல்லாமே எடுத்துக்கலாம். ஜாக்கில் ஆல் இன் ஆல் எல்லா பிராண்டட் மிஷினுமே நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கார்மெண்ட்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஜாக்கில் A2C A4C fully automatic machine இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வாங்கியிருந்தாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட பிளேஸ்லேயே ஃபிட்டிங் டெமோ எல்லாமே பண்ணி கொடுத்துருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கார்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு 10 மிஷின் மேலேயே வாண்டட் இருந்துச்சு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஜாக்கில் A2C model வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ வந்து பெஸ்ட் ப்ரைஸ்க்கே கொடுத்துருந்தோம். இந்த மாதிரியான கார்மெண்ட்ஸ்க்கு தேவையான எல்லா மிஷினுமே நம்ம கடையில் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஜாக்லேயே பேசிக் மாடல் மிஷின் வேணும் அப்படின்னாலுமே நம்ம கடையில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஜாக்கில் F5 model, F6 model, A2C model, அதுக்கப்புறம் A3B model, A4B model, A4C model, இந்த மாதிரி எல்லா பிராண்டட் மிஷினும் நம்ம கடையில் இருக்குது. ஜாக்கில் ஆல் இன் ஆல் எல்லா மாடலுமே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சிங்கர் பிராண்டு. சிங்கரில் வந்து பார்த்திங்கன்னா 9900 XX9900 T model. இந்த மாதிரி சிங்கர் பிராண்ட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடையில் வந்து மிஷின்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஜாக் மற்றும் சிங்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆத்தரைஸ் டீலர் தான். ஸோ வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு ப்ரைஸ்க்கே நீங்கள் வந்து மிஷின்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஜின்னு, ஜுக்கி, சிறுபா இந்த மாதிரி எல்லா பிராண்டட் மிஷினுமே இருக்குது. நீங்கள் கம்மி ரேட்டில் கேட்டாலுமே உங்களுக்கு இண்டஸ்ட்ரியல் ஸ்விங் மிஷின்லேயுமே மிஷின் வந்து அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மெரிட்டில் வந்து பார்த்திங்கன்னா அம்ப்ரலா மாடல், எஸ்வி மிஷின், அதுக்கப்புறம் இந்த மாதிரி portable overlock machine, full set overlock machine எல்லாமே நம்ம கடையில் வந்து அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு கார்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், ஒரு இன்ஸ்டியூட் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னாலுமே நம்ம வந்து பெஸ்ட் ரேட்கே மிஷின்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா டெலிவரியுமே அவைலபிள் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு என்ன மிஷின் வேணாலுமே நம்ம கடையை விசிட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆன்லைன் ஆர்டர்ஸுமே நம்ம அவைலபிள் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணி நீங்கள் மிஷின் வந்து டெலிவரியுமே எடுத்துக்கலாம். எல்லா ஊருக்குமே கொரியர் பார்சல் நம்ம அவைலபிள் பண்ணியிருக்கோம். நம்ம கடையில் வந்து ஸ்பேர் பார்ட்ஸுமே ஃபுல் அண்ட் ஃபுல் அவைலபிளாக இருக்குது. ஸோ வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் வேணாலுமே நம்ம கடையை விசிட் பண்ணி servo motor, cutting machine item, iron box items, கார்மெண்ட்ஸ்க்கு தேவையான எல்லா விதமான மிஷினுக்கு உண்டான உதிரி பாகங்கள் எல்லாமே நம்ம கடையில் கிடைக்கும். தேவைப்படுறவங்க கடையை விசிட் பண்ணியுமே வாங்கிக்கலாம். ஸ்டெப்லைசர், ஸ்டூலு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம கடையில் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வந்து தேவைப்படுது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி நீங்கள் மிஷினும் ஸ்டூலு இந்த மாதிரி எல்லாமே டெலிவரி எடுத்துக்கலாம். பார்சல் சர்வீஸில் நாங்கள் போட்டுருவோம். நீங்கள் 1 or 2 டேஸ்க்குள்ளே நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து மிஷின் தேவைப்படுது அப்படின்னு பார்த்திங்கன்னா பஜாஜ் ஃபினான்ஸ் இஎம்ஐலுமே நம்ம வந்து மிஷின்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு பஜாஜ் இஎம்ஐ வந்து ஆல்ரெடி ஓல்டு கார்டு இருந்துச்சு அப்படின்னும் போது பார்த்திங்கன்னா நீங்கள் ப்ராசஸ் பண்ணிக்கலாம். இல்லை நியூ கார்டு வேணுனாலுமே நாங்கள் அப்ளை பண்ணி மிஷின் வந்து டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். உங்கள் சிபில் பொறுத்து உங்களுக்கு வந்து முன்பணம் கட்டுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு மிஷின் வந்து எல்லா மிஷினுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பஜாஜ் ஃபினான்ஸ் இஎம்ஐ வந்து நம்ம கடையில் அவைலபிளாக இருக்குது. கிரெடிட் கார்டு ஆப்ஷனுமே இருக்குது. கொட்டேஷன் வேணாலுமே நீங்கள் கொட்டேஷன் மூலியமாகவே மிஷின்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப் வந்து பார்த்திங்கன்னா லக்கி ஸ்விங் சிஸ்டம் நம்பர் 58 தெற்கு மாரட் வீதியில் இருக்குது. இன்னொரு ஷாப் வந்து பார்த்திங்கன்னா அபி ஏஜென்சி, அது வந்து பார்த்திங்கன்னா தோப்பூர், அதாவது வந்து பார்த்திங்கன்னா திருமங்கலம் டு மதுரை ஹைவேஸ் இருக்குல்ல, அங்கே தோப்பூர் என்ற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா லொக்கேட் ஆகிருக்கு. அங்கே வந்து புது மிஷின் மட்டும் இப்போதைக்கு நம்ம அவைலபிள் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு புது மிஷின் தேவைப்படுது அப்படின்னு போது பார்த்திங்கன்னா அங்கே வந்து நீங்கள் மிஷின் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். மிஷினுக்கு உண்டான உதிரி பாகங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மெயின் பிரான்ச் லக்கி ஸ்விங்ஸ்லுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இருக்குது. உங்களுக்கு எத்தனை மிஷின் வேணாலுமே நம்ம கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் அவைலபிள் பண்ணியிருக்கோம். நம்ம ரெண்டு பிரான்ச்லையுமே வந்து பார்த்திங்கன்னா full and full stock available பண்ணியிருக்கோம். நீங்கள் இங்கேயும் மிஷின் வந்து எடுத்துக்கலாம். நம்ம தோப்பூர் பிரான்ச்லையுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மிஷின் வந்து டெலிவரி எடுத்துக்கலாம். ஷாப்போட அட்ரஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன். பெரியாரோட அட்ரஸ் லக்கி ஸ்விங் சிஸ்டம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தோப்பூரோட அட்ரஸ். இதையும் நீங்கள் விசிட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம்.